நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. மிஸ் பண்ணாம நம்ம நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கேளுங்க. டெய்லியும் நம்மளோட மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா ஒவ்வொரு துறையிலையும் சாதிக்கக்கூடிய பல பெண்களுடைய அனுபவங்களை பத்தி அவங்க பகிர்ந்துக்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில யார் இணைஞ்சிருக்க போறா அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நேயர்களே, யார் இவங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா குழந்தைகள் நல குழுவுடைய உறுப்பினரா இருந்துட்டு இருக்காங்க மிஸ்ஸஸ் லலிதா மேம் அவர்கள். ஸோ இவங்க வந்து குழந்தைகள் பாதுகாப்பு, அப்புறம் அந்த குழந்தைகளை ப்ரொடெக்ட் பண்ற நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. குழந்தை தொழிலாளர்கள், குழந்தை திருமணங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட இன்னைக்கு அவங்களுடைய துறை சார்பான அனுபவங்களை பத்தியும் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு பத்தியும் நிறைய விஷயங்கள் பேச போறோம். நிகழ்ச்சியில தொடர்ந்து இணைந்திருங்க, மிஸ் பண்ணாம கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நேயர்கள் கூட அறிமுகப்படுத்திக்கோங்க.
நான் Lalitha, child welfare committee member, Thanjavur district.
Okay ma'am, குழந்தைகள் பாதுகாப்பு அமைச்சகத்துல நீங்க என்னென்ன சேவைகளை செஞ்சுட்டு இருக்கீங்க மேம்?
குழந்தைகள் பாதுகாப்பு அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தேவைப்படும். அதாவது இளைஞர் நீதி சட்டம், அதில் வந்து பார்த்திங்கன்னா சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செக்ஷன் இருபத்தி ஏழில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா இளைஞர் நீதி சட்டம் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்து. இதில் பிரிவு இருபத்தி ஏழில் தான் சொல்லியிருக்கு, ஒவ்வொரு மாவட்டத்திலும் குழந்தைகள் நலக்குழு வந்து ஆரம்பிக்கப்படணும். அதன் மூலமாக தான் குழந்தைகளுக்கு தேவையான பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு வழங்க முடியும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒன்று.
இப்போ குழந்தைகள் பாதுகாப்புக்கு நிறைய சேவைகளை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்கல்ல. ஸோ ஒரு குழந்தைக்கு ஒரு பாதிப்பு இருக்கு அப்படின்றத நீங்க எப்படி கண்டுபிடிக்கிறீங்க மேம்?
குழந்தைக்கு பாதிப்பு இருக்குங்கிறத வந்து யாரு எங்ககிட்ட வந்து பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு வந்து யாரோ ஒருவர் ஹெல்ப்லைன்லாம் இருக்கும், பத்து ஒன்பது எட்டு அந்த நம்பர் வந்து எல்லா பள்ளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தெரிய வந்திருக்கு. அதன் மூலமாக வந்து ஒரு இடத்துல ஒரு குழந்தைக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்ற அந்த கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கப்படும். அந்த கம்ப்ளைண்ட் வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மூலமாக நமக்கு சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியில் வந்து அந்த குழந்தையை ஆஜர்படுத்துவாங்க.
இப்போ குழந்தைகள் பாதுகாப்பு, குழந்தைகள் உரிமை அப்படின்ற எல்லாத்தையுமே கடந்து குழந்தை திருமணங்கள் இன்னுமே நிறைய இடங்கள்ல நடைபெற்றுட்டு தான் இருக்கு. ஸோ அதை எப்படி நீங்க சரி செய்றீங்க? நம்ம சைட்லேருந்து எப்படி சரி பண்ண முடியும் மேம்?
எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஹெல்ப்லைன் நம்பர் மூலமாக தான் வரும், பத்து ஒன்பது எட்டு. இது எல்லாமே எல்லாருக்குமே வந்து ஒரு மறக்க முடியாத நம்பர். ஏன்னா இக்கட்டான சூழ்நிலையில ஒரு குழந்தை இருக்கும், அந்த குழந்தைக்கு உதவி செய்யறதான ஒரு பெரிய விஷயம்தான் இந்த நம்பர். இந்த நம்பர் வந்து டோல் ஃப்ரீ நம்பர். இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லும் பொழுது அவங்க வந்து சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து விசாரணை பண்ணிட்டு அந்த குழந்தைக்கு உண்மையிலேயே குழந்தை திருமணம் நடக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்களா, இல்லை அது பொய்யான தகவலா அப்படிங்கிறதெல்லாம் விசாரணை செய்துட்டு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த குழந்தைய வந்து நம்ம சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியில் ஆஜர்படுத்துவாங்க. அந்த குழந்தையிடம் விசாரணை செய்யும் பொழுதே தெரியும், அவங்ககிட்ட நாங்கள் கலந்துரையாடுவோம். அந்த நேரத்திலே வந்து என்ன தெரியும்னா அந்த குழந்தைக்கு வந்து திருமணம் செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்மையிலேயே நடந்த விஷயத்த சொல்லிடுவாங்க. ஏன்னா படிக்கணும் எனக்கு ஆசை இருக்கு, ஆனால் பெற்றோர் வந்து எனக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் அது ஒன்று இருக்கு. ரெண்டாவது பெற்றோர் வந்து என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு தெரியாது, நாங்கள் திருமணமே செய்யலை அப்படிங்கிற பொய் சொல்லுவாங்க. நிறைய பத்திரிகை அடித்த திருமணங்கள்லாம் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. மாப்பிள்ளை வீட்டுக்கே பொண்ணு போயிருப்பாங்க, அங்கே போயிட்டு ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்திருக்காங்க. அது மாதிரி நிறைய திருமணங்களை வந்து குழந்தை திருமணம் வந்து நிறுத்தியிருக்கோம், தடை செஞ்சிருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு எஜுகேஷன் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்காக நம்ம தொடர்ந்து அவங்கள கண்காணிக்கிறோம். அந்த ஸ்கூலில் சேர்ந்துட்டாங்களா, காலேஜில் சேர்ந்துட்டாங்களா அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு டைம் வந்து நம்மளை சந்திக்க சொல்கிறோம். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து நம்மளை சந்திக்க சொல்கிறோம். அது ஒரு ரெண்டு மூணு முறை வந்து அவங்க நம்ம குழுவில் வந்து நம்மளை சந்திச்சுட்டு போகும்பொழுது அவங்களுக்கே வந்து படிக்கணுங்கிற எண்ணமும் வந்துடும், நம்மளை கண்காணிக்கிறாங்கங்கிற பயமும் வந்துடும். அவங்களுடைய கல்வி வந்து மீண்டும் தொடர்றாங்க.
ஓகே மேம், இன்னைக்கு இருக்க காலத்தில் இந்த போதை பழக்க வழக்கங்களுக்குமே குழந்தைகள் பெரும்பாலும் ஆளாகிறாங்கன்னு சொல்லலாம். ஸோ இதை நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சி சரி பண்ணுறீங்க மேம்?
எல்லாமே வந்து இந்த பத்து ஒன்பது எட்டு சைல்ட் லைன் நம்பர் மூலமாக தான் எல்லா குழந்தைங்களும் வருவாங்க. பெற்றோரே வந்து நேரடியாக வந்து நம்மக்கிட்ட அந்த கம்ப்ளைண்ட் இல்லாமலே சில டைமில் வந்து நேரடியாக வருவாங்க. என் பையனுக்கு வந்து இந்த மாதிரியான பழக்கம் இருக்குது, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, உங்கள் ஆஃபீஸ் இருக்கிறது இப்போ தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மக்கிட்டே வந்து கேட்பாங்க. கேட்கும்பொழுது அந்த குழந்தையை விசாரணை செய்யும் பொழுது நம்ம விசாரிப்போம். அதாவது ஃப்ரெண்ட்லியாக விசாரிப்போம். அவங்களுக்கு வந்து இங்கே நம்ம விசாரிக்கிறோங்கிறதான எண்ணமே வராது. இது வந்து அவங்களுக்கு வந்து உண்மையை சொல்லணும் அப்படிங்கிறதான எண்ணம் தோணும். ஏன்னா நம்மளோட அவங்கள அவங்கள்ட்ட நாங்கள் வே ஆஃப் அப்ரோச், அவங்கள அணுகிற முறை, சைல்டு ஃப்ரெண்ட்லி அணுகுமுறை வந்து இருக்கிறதுனால அவங்க வந்து உண்மையை சொல்லிடுவாங்க. அவங்கள அந்த மாதிரியான அடிக்ஷன் இருக்கிற குழந்தைகளை நம்ம வந்து டி அடிக்ஷன் சென்டர் அனுப்பி அவங்களுக்கு கவுன்சிலிங், மருத்துவ உதவி தேவைப்படுதுன்னா அந்த சென்டரே வந்து அதுக்கான எல்லா வேலைகளும் செஞ்சிருவாங்க. திரும்ப நம்மக்கிட்ட குழந்தைய கொண்டு வந்து நம்மக்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. அவங்க திரும்ப கல்வியை தொடருவாங்க.
குழந்தைகளுக்குன்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக கவர்மெண்ட்ல என்னென்ன மாதிரியான பாதுகாப்பு சட்டங்கள் செயல்பாட்டில் இருக்கு மேம்?
குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம்னா போக்சோ சட்டம் இருக்கு. இளைஞர் நீதி சட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு எந்த விதமான பாதிப்புமே வராத அளவுக்கான சட்டம் தான் இளைஞர் நீதி சட்டம். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா ஒரு குழந்தைக்கு உரிமை இருக்கு. நமக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கோ அது எல்லாமே குழந்தைக்கு இருக்கு. பேசுவதற்கான உரிமை இருக்கு. அடுத்தது வந்து ஒரு நிகழ்வுல பங்கேற்பதற்கான உரிமை இருக்கு. அடுத்தது வந்து ஒரு நல்ல எஜுகேஷன் கிடைக்கணும் அந்த குழந்தைக்கு, ஒரு நல்ல மருத்துவ மருத்துவம் கிடைக்கணும். இது எல்லாமே ஒரு குழந்தைக்கு கிடைக்கிறதுக்கான வழிமுறைகள்லாம் வந்து இளைஞர் நீதி சட்டத்தில் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு ஒரு ஒரு குழந்தை கூட இளம் வயதுல வந்து வேலைக்கு போகக்கூடாது. சைல்டு லேபர் ஆக்ட் இருக்கு. அதுல வந்து பதினாலு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளை வந்து வேலைக்கு போகக்கூடாது. அந்த குழந்தைகளை வந்து மீட்டு அவங்களுக்கு உண்டான பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு கிடைக்க ஏற்பாடு செய்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ பாண்டட் லேபராக இருப்பாங்க சில இடங்களில். அதாவது என்னன்னா பணத்தை வாங்கிக்கிட்டு குழந்தை பேர்ல பணத்தை வாங்கிட்டு அந்த இடத்துல வேலைக்கு விட்டுருவாங்க. அப்ப விட்டதுக்கு பேர் வந்து பாண்டு எழுதி கொடுத்து அவங்க அந்த குழந்தைய விட்டுருப்பாங்க, இல்ல பணத்தை வாங்கிட்டு விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைகளை வந்து மீட்டு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைகளுக்கு படிப்பு. இப்போ நமக்கு என்ன நிறைய குழந்தைகள் எங்கேருந்து வராங்கன்னா ஆந்திரா சைட்லேருந்து நிறைய குழந்தைகள் வராங்க. அங்கே வாத்து மேய்க்கிறதுக்கும் ஆடு மேய்க்கிறதுக்கும் இந்த மாதிரி குழந்தைகள் வரும்பொழுது அவங்கள மீட்டு அவங்க இதே மாதிரி சிடபிள்யூசி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாநிலத்திலையும் இருக்குது. அங்கே நம்ம வந்து அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். அங்கே குழந்தைகளை வந்து படிக்க வைக்கிறது. இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல எப்படி ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறதுக்கு சிடபிள்யூசி எவ்வளோ முயற்சி எடுக்குதோ, எவ்வளோ வேலை பார்க்குறாங்களோ, அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த மாதிரியான இந்தியா முழுவதுமாக இந்த சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
குழந்தைகள் பாதுகாப்புக்கு இவ்வளோ சட்டங்கள் செயல்பாட்டில் இருக்கு. இருந்தாலும் குழந்தைங்க வந்து பாலியல் வன்கொடுமைகள்ல ஆளாக்கப்படுறாங்க இல்லையா? ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கையாக நீங்கள் என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் எடுக்கிறீங்க மேம்?
இப்போ நம்ம பள்ளி கல்லூரிகள் இது இதில் எல்லாத்துலேயுமே வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா child welfare commit child protection யூனிட்லேருந்து மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க. சைல்டு லைன் அந்த நிறுவனம் வந்து அந்த மாதிரி அவேர்னஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்துமே குழந்தைகள் பாதுகாப்பு பற்றி அவேர்னஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நூறு நாள் வேலை செய்கிற இடத்துல கூட போயிட்டு குழந்தைகள் பாதுகாப்பு பற்றி சொல்கிறாங்க. இது பாதிப்புங்கிற விஷயம் வந்து ரெண்டு குழந்தைகளுக்குமே இருக்குது. இங்கே பாலின பாகுபாடு கிடையாது. பெண் குழந்தைக்கும் பாதிப்பு இருக்குது, ஆண் குழந்தைக்கும் பாதிப்பு இருக்குது. இந்த பாலியல் தொந்தரவு வந்து தொடர்ந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு வந்து குழந்தைகளுக்கும் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு எல்லா துறையின் மூலமாகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு.
இப்போ குழந்தைகள் பாதுகாப்பு விஷயத்துல குழந்தை தொழிலாளர்களாக இருக்கட்டும், குழந்தை திருமணங்களாக இருக்கட்டும், அல்லது வேற ஏதாவது இந்த கல்வி பெறா நிலையாக இருக்கட்டும், ஸோ நீங்கள் அதிகமாக பார்த்து கையாண்ட விஷயம்னா எதுவாக இருக்கும் மேம்?
நாங்கள் அதிகமாக பார்த்து கையாண்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாலியல் தொந்தரவு தான். இந்த பாலியல் தொந்தரவு எப்படி ஏற்படுது அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு பொதுமக்களுக்கு தெரியறதே இல்லை, பெற்றோர்களுக்கும் தெரியறது இல்லை. நம்ம வந்து அந்த பாலியல் தொந்தரவு எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நெருங்கிய உறவினர் அவங்க தான் வந்து அந்த விஷயத்த பண்ண முடியும். நம்ம யாரை நம்புவோமோ அவங்க தான் அதை செய்வாங்க. இப்போ என்கிட்ட வந்து என் குழந்தைக்கு ஒரு பாலியல் தொந்தரவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா நான் யாரை நம்புறேனோ அவங்க தான் அதை பண்ணியிருப்பாங்க. காரணம் என்னன்னா அவங்கள நம்ம எப்போதுமே தப்பா நினைக்க மாட்டோம். ஏன் குழந்தைகிட்ட இந்த விஷயத்த பண்றாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து இது தவறான விஷயம்னு தெரியாது. அதனால இந்த குழந்தைகிட்ட வந்து இந்த பாலியல் தொந்தரவு பண்றாங்க. இதை தடுக்கிறதுக்கான விஷயம் என்னன்னா இது ஒரு சாரார் மட்டும் இதை தடுக்கவே முடியாது. ஒவ்வொரு தனி நபருமே தன் அதாவது சுய ஒழுக்கம் இருக்கணும். சுய ஒழுக்கம் இருந்தால் மட்டும்தான் இந்த பாலியல் தொந்தரவு வந்து நிறுத்த முடியும். மற்ற டிபார்ட்மெண்ட் எல்லாமே இந்த பாலியல் தொந்தரவு பற்றி விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த விழிப்புணர்வு மூலமாக தான் நிறைய குழந்தைகளுக்கு வந்து இது செய்யறது தவறு, அதை வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்ட குழந்தை வந்து யாரை நம்புதோ அவங்க கிட்ட சொல்லி அவங்க மூலமா தகவல் வருது. குழந்தைய கொண்டு வந்து எங்க நம்ம கிட்ட ஆஜர்படுத்துறாங்க சிடபிள்யூசி முன்.
என்னதான் குழந்தை தொழிலாளர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் நிறைய இடங்கள்ல கையில பலூன்களை விற்பனை பண்ணிக்கிட்டும் பேனாக்களை விற்பனை பண்ணிட்டும் நிறைய இடங்கள்ல நிறைய குழந்தைங்களை பார்க்க முடியுது. ஸோ இதை எப்படி நம்ம சரி பண்ண முடியும் மேம்?
குழந்தைகள் வந்து இந்த மாதிரியான விற்பனை செய்கிறது வந்து முற்றிலுமாக தடுக்கப்படணும். காரணம் என்னன்னா, அந்த குழந்தைகள் வந்து பெற்றோர் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அவங்க உக்காந்துட்டு இந்த குழந்தைய போயிட்டு விற்க சொல்றது. அந்த மாதிரி குழந்தைகளையும் நம்ம ரெஸ்கியூ பண்ணி நம்ம இல்லங்கள்லேயே வந்து பெற்றோருக்கு தெரிய வைக்கிறதுக்கான அவேர்னஸும் நடந்துட்டு தான் இருக்கு.
ஓகே மேம், இப்போ பெற்றோரால் கைவிடப்பட்ட குழந்தைங்களை நீங்கள் எப்படி பராமரிக்கிறீங்க மேம்?
பெற்றோரால் கைவிடப்பட்ட குழந்தைகள் வந்து அதுக்குன்னு அடாப்ஷன் ஏஜென்சிஸ் இருக்காங்க ஏஜென்சி இருக்காங்க. அங்கே வந்து பிறந்த குழந்தைய விட்டுட்டு போயிட்டாங்கன்னா நம்ம ஏஜென்சியில் தான் வந்து அந்த குழந்தைய வளர்க்குறதுக்கான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஏன்னா ஹாஸ்பிட்டலோட சேர்ந்து அந்த ரன் ஆகிட்டு இருக்கும் அந்த ஏஜென்சி. கைவிடப்பட்ட குழந்தைகள் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு போயிடுவாங்க, இல்லை ஏதாவது திருவிழாக்களில் விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி குழந்தைகள்லாம் மீட்டு அந்த குழந்தைய பற்றின சில குழந்தைகளுக்கு வந்து சொல்ல தெரியும், பெற்றோரை பெற்றோர் யார் யாருன்னு சொல்ல தெரியும். நிறைய பேருக்கு குழந்தைய வந்து சொல்லவே தெரியாது. அந்த மாதிரி குழந்தைகளும் நம்ம இல்லங்களில் தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே எஜுகேஷன் இருக்கிறதுக்கான அவங்களுக்கு எல்லா உரிமைகளும் அங்கே இல்லங்களில் வந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
குழந்தைங்க அப்படின்னு எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா கட்டாய கல்வி முறை அப்படின்றது நடைமுறையில் இருந்துட்டு இருக்கு. எல்லா குழந்தைங்களுக்குமே கல்வி கிடைக்கணும் அப்படின்றது ஒரு நோக்கமாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த குழந்தை தொழிலாளர்கள்னாலேயோ இல்லை ஏதோ ஒரு காரணங்கள்னால கல்வி பெறாத நிலையும் இன்னுமே சமுதாயத்தில் இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ இதில் நீங்கள் என்னென்ன சேவைகளை செஞ்சுட்டு இருக்கீங்க மேம்?
இப்போ கட்டாய கல்வி அப்படின்னு சொல்லும்பொழுது இப்போ நிறைய ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ஸ்கூலுக்கு போகலைன்னு சொல்லிட்டு டீச்சர்ஸே வந்து ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ண பெற்றோருக்கு ஃபோன் பண்ணி இன்றைக்கி உங்கள் குழந்தை வரல அப்படின்னு சொல்கிறாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஹெச்எம்ஸே எங்களுக்கு வந்து கால் பண்ணி சொல்லுவாங்க, எங்கள் ஸ்கூல்லேருந்து பையன் வந்து ஸ்கூலுக்கு வரல, அதை என்னன்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்து ஒன்பது எட்டு கால் பண்ணி சொல்லிடுவாங்க. எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் குழந்தைகள் சம்மந்தமாக ஸ்கூலுக்கு வரலனாலும் சரி, ரொம்ப நாள் லீவ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, இப்போ இப்போ ஜென்ரலாகவே பப்ளிக்கே நிறையா பேர் வந்து இந்த பையன் எங்கள் தெருவில் ஸ்கூலுக்கு போகல அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறதுக்கான அந்த பத்து ஒன்பது எட்டோட பயன் வந்து மக்களுக்கு வந்து தெரிய வந்துருச்சு. எல்லாருமே அதை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, குழந்தைகள் வந்து கட்டாயமாக படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால குழந்தைகள் வந்து அந்த குழந்தை தொழிலாளராக இருக்கிறத கூட பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போயிட்டு இருக்கவங்க ஒருத்தர் வந்து பைக்கை சரி பண்ண போறாருன்னா அவர் வந்து சொல்லிடுவார் பத்து ஒன்பது எட்டு கால் பண்ணி, இந்த இடத்துல வந்து இந்த பையன் வந்து சின்ன பையனாக தான் தெரியுறான், ஆனால் அங்கே வேலை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பத்து ஒன்பது எட்டு கால் பண்ணி சொன்னதுக்கப்புறம் அதுக்கான சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்ஸ் போயிட்டு குழந்தைய ரெஸ்கியூ பண்ணி கொண்டுட்டு வருவாங்க.
இப்போ குழந்தைகள் நலக்குழு அப்படின்னு ஒன்று செயல்பட்டு இருக்கு இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க மேம்.
குழந்தைகள் நலக்குழு தான், அதில் தான் நான் மெம்பராக இருக்கேன். குழந்தைகள் நலக்குழு அப்படின்னு சொன்னால் இளைஞர் நீதி சட்டம், குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அதன்படி பார்த்தீங்கன்னா செக்ஷன் இருபத்தி ஏழில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் குழந்தைகள் நலக்குழு வந்து ஆரம்பிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர், நான்கு உறுப்பினர்கள் இருப்பாங்க. இந்த நான்கு உறுப்பினர்களை கட்டாயமாக ஒரு பெண் உறுப்பினர் இருக்கணும். குழந்தை நலக்குழுவின் வந்து உறுப்பினர்கள் வந்து என்னன்னா அவங்களுக்கு என்னன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட் ஈக்குவல் பவர் இருக்கு. ஒரு ஆனால் என்ன செய்ய முடியாதுன்னா சட்ட ரீதியான தண்டனை கொடுக்கறதான சட்டங்களை வந்து இவங்க வந்து அமல்படுத்த முடியாது. குழந்தைகளுக்கு பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு வழங்குறதான வேலைகளை வந்து இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இவங்களோ இவங்க தான் வந்து இல்லங்கள்லாம் இருக்கு. நம்ம தஞ்சை மாவட்டத்தில் மொத்தம் இருபத்தஞ்சு குழந்தைகள் இல்லங்கள் இருக்கு. இந்த இல்லங்கள்லாம் வந்து அந்த இல்லங்கள்ல தங்குற குழந்தைகளுக்கு ஆர்டர், இந்த குழந்தை இந்த இல்லத்துல வந்து தங்கி படிச்சா அதனுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அவங்களை தங்க வைக்கிறதுக்கான ஆணை வழங்குறதெல்லாம் சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி தான், குழந்தைகள் நலக்குழு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல எந்த மாதிரியான குழந்தைகள்லாம் வராங்கன்னா, பெற்றோரை இழந்த குழந்தைகள் வராங்க, பெற்றோரால் கைவிடப்பட்ட குழந்தைகள் வராங்க. இந்த மாதிரி குழந்தைகள்லாம் வந்து இல்லத்துல தங்கி படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை இங்க படிச்சா இது ஒரு எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைகளை வந்து தங்க வச்சு படிக்க வைக்கிறதுக்கான முழு வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து குழந்தைகள் நலக்குழு, child welfare committee.
Okay ma'am, இப்போ வந்து இந்த குழந்தைகள் பாதுகாப்பு துறையிலேயே நீங்கள் இவ்வளோ நாள் பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுடைய இந்த பயணம் எப்படி இருக்கு மேம்?
உண்மையிலே மிகப்பெரிய சந்தோஷம். இது ஒவ்வொரு நாளும் வந்து புது புது கதைகள், புது புது குழந்தைகளை நான் சந்திக்கும் பொழுது இவங்களுக்கு வேலை செய்யறதுல மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு இருக்கு. இது வேற எந்த வேலையிலையும் கிடைக்குமா கிடைக்காதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு பாதிக்கப்பட்டவங்களுக்காக நான் நின்று வேலை பார்க்குறேன் அப்படிங்கும்பொழுது மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கு. அது மிகப்பெரிய பாக்கியமா நான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நிறைய சவால் இருக்கும். ஸோ அதே போல் உங்களுடைய இந்த பயணத்தில் நீங்கள் சந்திச்ச ஒரு பெரிய சவால்னா என்ன, அதை எப்படி சமாளிச்சிங்க மேம்?
பெரிய சவால் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து கல்வியே கற்க முடியாது. அந்த மாதிரியான சூழல்லாம் இருந்துச்சு. நான்லாம் படிக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, நான்லாம் கிராம பகுதியிலேருந்து வந்திருக்கோம். ஊர் வந்து டவுன்லேருந்து எட்டு கிலோமீட்டர் உள்ளுக்கு இருக்கும். அதுலேருந்து வந்து நான் டவுனுக்கு வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்கிறதே மிகப்பெரிய சவால். இன்னைக்கு வந்து நான் வந்து M S C B Ed, M S W, M S C psychology, diploma psychotherapy இதெல்லாம் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம் எனக்கு. ஏன்னா ஈஸியாக எனக்கு எதுவுமே கிடைக்கல, எல்லாமே கஷ்டப்பட்டு கிடைச்சிது. இதுவே இந்த மாதிரி இன்னைக்கு நான் சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி மெம்பராக இருக்கிறதுக்கு இருக்கிறதே மிகப்பெரிய விஷயம். அதை நான் அதெல்லாம் நான் சந்திச்சிருக்கேங்கும்பொழுது இதுவே எனக்கு பெரிய சவால் தான்.
இப்போ வந்து ஒரு பெண்ணா மற்றொரு பெண்ணுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் சொல்லக்கூடிய தகவல்னா என்னவா இருக்கும் மேம்?
ஒரு பெண்ணாக நான் ஒரு மற்ற பெண்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னாலே முதல்ல வந்து நமக்கு கல்வி மிகப்பெரிய அவசியம். அது மட்டும்தான் நம்மளை எங்கேயும் தலை நிமிர்ந்து நிற்க வைக்கும். அதுதான் நம்மளுக்கு மதிப்பு மரியாதை இதையெல்லாம் கொடுக்க முடியும். எனக்கு தெரியாத ஒரு இடத்துல போயிட்டு நான் திக்கற்று நிற்கிறதுக்கு, தவறான இடத்துல போயிட்டு நான் மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிறதுக்கு, இது எல்லாமே என்னை வந்து சரியான ஒரு வழியில கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொன்னா கல்வி மிகப்பெரிய அவசியம். எல்லாருக்குமே கல்வி போய் கிடைக்கணும், எல்லாருமே பாதுகாப்பான சூழல்ல வாழணும். குறிப்பாக சொல்ல போனால் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு தான் இப்போ மிகப்பெரிய, ஏன்னா எளிதில் ஏமாறக்கூடியவர்கள், எளிதில் பாதிக்கப்படக்கூடியவர்கள், குழந்தைகள்னா குரலற்றவர்கள் அவர்கள் வந்து அதனால அவங்களுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்கு. இந்த குழந்தைகளுக்கு பெண்களுக்கும் பாதுகாப்பு இருக்கணும் அப்படின்னா குழந்தைகளை வந்து ஒவ்வொருத்தரும் தன் குழந்தையான்னு நம்ம இப்ப யாரையுமே சொல்ல முடியறதில்ல. காரணம் என்னன்னா ஒவ்வொரு குழந்தையும் பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா அப்பாவே குழந்தைய அபியூஸ் பண்ணிடுறாங்க. அதனால நான் என் குழந்தை மாதிரி உங்க குழந்தை மாதிரி பார்த்துங்கன்னு யார்ட்டையுமே சொல்ல முடியல. ஒவ்வொரு தனி மனித ஒழுக்கம் மட்டும்தான் இந்த சமுதாயத்துல பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன்.
ஓகே மேம், இதுவரையும் குழந்தைகள் பாதுகாப்பு பற்றியும் உங்களுடைய பயணம் பற்றியும் நிறைய விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ ஃபைனலாக அதிரை எஃப்எம்க்கும் நேயர்களுக்கும் நீங்கள் சொல்ல வரக்கூடிய விஷயங்கள் என்ன மேம்?
மிகப்பெரிய சந்தோஷம். இந்த அதிரை எஃப்எம் நான் கேள்விப்பட்டது சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, இந்த விஷயங்களுக்காக நீங்கள் வந்து உங்களுடைய வேலைகளை செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும் பொழுது சந்தோஷமாக இருந்துச்சு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி பற்றி நீங்கள் எங்கள்கிட்ட கேட்டது வந்து மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி வந்து விசாரணை அமைப்பு அப்படின்னு அது அங்கே என்ன நடக்குதுன்னே நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கு. உங்களுடைய இந்த அதிரை எஃப்எம் மூலமாக இன்னும் நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் வந்து குழந்தைகள் பாதுகாப்பை பற்றி தெரியணும், இந்த சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி பற்றி தெரியணும், குழந்தைகளுக்கு ஏதாவது இக்கட்டான சூழ்நிலை இருக்குன்னா அதை பத்து ஒன்பது எட்டுக்கு கால் பண்ணி சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இந்த உங்கள் அதிரை எஃப்எம் மூலமாக மக்களுக்கு இந்த நேரத்தில் நான் வந்து சொல்லிக்கிறேன். உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லோருக்குமே வாழ்க்கையில பல சவால்கள் இருக்கும். அதுவும் குறிப்பா பெண்களுடைய வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கும் போது அதிகமான சவால்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பெண் குழந்தையா இருக்கும் போதும் சரி, வளரும் போதும் சரி, கடைசி காலம் வரையிலுமே வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதா இருக்கும் இல்லையா? சோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில இந்த பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்தும் இந்த பெண்களுக்கான விஷயங்கள் குறித்தும் நம்ம கூட பகிர்ந்துகிட்ட லலிதா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நேயர்கள் சார்பா கூறி விடைபெற போவது நான் உங்க ஆர் ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் ஏதாவது தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஏழு மூன்று ஏழு மூன்று ஏழு ஏழு ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இதுவரையும் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில உங்க கூட டிராவல் பண்ணிட்டு இருந்தேன் நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.